ம், கரெக்டாக போமா? ஆ, ஏய், கரெக்டாக போமாண்ணா? எம்மா எங்கே போவோம்?
அம்மா, லைவ் போகிறேன்.
சொல்லுப்பா. இந்த போகிறேன்.
ஓகே.
கனெக்ட் ஆகுதான்னு பாரு.
நாளைக்கு நாளைக்கு
என் ஃபோனுக்கு எங்கே சார்ஜ் போட்டேன்?
நேராக டிக்கெட் போட்டேன்.
சரி.
அதான் வரது மட்டும் போட்டேன், ரிட்டர்ன்
ஆஃபாக இருந்தது, சார்ஜ் போட்டேன். வாயை மூடு.
இருந்து 12:30க்கு விக்கிரவாண்டி வரணும்.
ஆ, காலையில் ட்ரெயின் 11 மணிக்கு விழுப்புரம் ட்ரெயின்.
ம், ஒரு 2 மினிட்ஸ் ரெண்டு பேரும் வெளியே இருங்க, அத்தை வாரேன். போங்க.
சரி, வெளியே வா.
ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம்.
வெளியே வா.
என்ன, ஒரு 2 நிமிஷம் வரேன்.
அதுக்கப்புறம் போட்டோ எடுப்பாங்க.
உன்னை ஃபோட்டோ எடுப்பாங்க.
ஹாய் எவ்ரி ஒன்,
இல்லை, அவங்க அந்த ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று செங்கல்பட்டுக்கு ஒன்று விட்டுருக்காங்க.
அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. இன்னைக்கு Day 4, நவராத்திரியோட Day 4.
காலைல 11:10க்கு விழுப்புரம்
ஆமாம், yellow yellow. Thank you sister. Chetan vlogs தலைவியின் yellow. Hi sister. Yasmin Yazmi, Ilakkiya Arunkumar, hi sister.
பேசிட்டு இருக்காங்க. வா, ரொம்ப மிட்டாய் கொடுத்துட்டு எடுத்துட்டாங்கன்னா வா, வந்துடுவாங்க.
சரி, இன்னைக்கு அம்மன் அலங்காரம் பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், அந்த
என்னோட டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸா? அது சொன்னால் கதை கதையாக போகுமே, நிறைய கதைகளாக இருக்கும். கண்டிப்பாக சிஸ்டர், golu காட்டுறேன் பாருங்கள்.
எல்லாரும் உன்னையே பார்ப்பாங்க, அம்மா பார்ப்பாங்க.
இன்னைக்கு அம்மன் அலங்காரம். இன்னைக்கு வந்து எல்லோ ட்ரெஸ்ஸில் அம்மன் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம சைடு வந்து வைஷ்ணவ தேவி, வைஷ்ணவி தேவி அப்படின்னு சொல்கிற மாதிரி, நமக்கு வந்து சவுத் சைடில் சொல்கிறப்ப குஷ்மாண்டா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து நவராத்திரியில் வந்து 9 நாட்களில் 3 நாள் வந்து துர்க்கைக்கு. இப்போ அடுத்த 3 நாள் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு வந்து லக்ஷ்மிக்கு உகந்த நாள். இன்னைக்கு லக்ஷ்மியோட ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு. நீங்கள் வந்து என்னெல்லாம் வேணும், என்ன செல்வ வளம் வேணுமோ லக்ஷ்மி தாயார்கிட்ட கேட்கலாம் நீங்கள் இன்னைக்கு. நமக்கு வந்து துர்க்கையோட அது முடிஞ்சிருச்சு, இப்போ லக்ஷ்மியோட அது ஆரம்பிச்சிருக்கு. லக்ஷ்மியோட ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு. ஸோ நம்ம குபேரர் கிட்ட கூட கேட்கலாம், என்னென்ன செல்வங்கள் வேணும் உங்களுக்கு அப்படிங்கிறத இந்த குபேரர்கிட்டையும் கேட்கலாம். காமதேனு இருக்கார், குபேரர் இருக்கார்.
இன்னைக்கு எல்லோ தீம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு பிரசாதம் பார்த்தீங்க அப்படின்னா கதம்ப சாதம், தேன் மிட்டாய் வச்சுருக்கேன் நான் ஸ்வீட்டுக்கு. தமிழ் ஸ்டோரி புக் சூப்பராக இருக்கேன் ப்ரோ.
அடே நீ போகிறதுல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு.
பரவாயில்ல ப்ரோ.
அது 10 நாள்.
இன்னைக்கு கொஞ்சம் வெளியெல்லாம் போய் ஜூலாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம் நாங்கள்.
நம்ம ஒரு நாள் வந்துட்டு
வீட்டில் குட்டீஸ் இருக்காங்களா, அதனால் அவங்கள கூட்டிகிட்டு ஜூக்கெல்லாம் போயிட்டு இப்போ ஈவினிங் ஒரு 5:30 தான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டு ஹரிபரியாக இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாமே வேலை முடிஞ்சிருக்கு.
ஆமாம், சாயந்தரம் நான் ட்ரெயினில்.
ஹாய் எவ்ரி ஒன்,
ட்ரெயினில் போகுமா?
என்னோடய காஸ்டியூம் நல்லா இருக்கா? Yellow saree.
Train ஓகேவா?
சரி, இன்றைக்கி நாளுக்கான விசேஷங்கள் நம்ம என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புரட்டாசி 9. அம்மன் வந்து யார் அப்படின்னா குஷ்மாண்டா தேவி அப்படிங்கிறவங்க. நிறம் வந்து மஞ்சள். ஆக்சுவலாக இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்தி கூட உகந்த நாள். இவங்க தான் குஷ்மாண்டா தேவி. உங்களுக்கு என்னோட கொலுவில் தட்சிணாமூர்த்தி இருக்கார். யாராவது கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம் எங்கே இருக்காருன்னு. நான் கொலுவை பார்த்துட்டே தானே இருக்கீங்க. என்னோடய கொலுவில் வந்து தட்சிணாமூர்த்தி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக யாராவது ஐடென்டிஃபை பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். நான் காமிச்சிட்டே வரேன். லைவ்ல இருக்கவங்க யாராவது தட்சிணாமூர்த்தி என்னோடய கொலுவில் எங்கே இருக்காருங்கிறத கரெக்டாக சொன்னீங்கன்னா அவங்கள கூட ஒரு வின்னராக செலக்ட் பண்ணுறேன் நான். ஆன் the ஸ்பாட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ யாருக்காவது தட்சிணாமூர்த்தி என்னோடய கொலுவில் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஜூம் போடுங்க. ஜூம்
ஓ, அது பார்த்தோம்னா
ஓகேவா? ஜூம் போட்டேன்.
அவங்க லைவ்ல போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அந்த மெசேஜ் நீங்கள்
கரெக்டாக நம்ம பார்த்தோம்னா
அந்த டைம் வரும். அதுக்கப்புறம் ஸ்க்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
கார்னரில் இருக்காரா? எந்த கார்னரில்? சேட்டன் பிளாக்ஸ் கார்னரில் இருக்காருன்னு சொல்கிறீங்க. எந்த கார்னரில் இருக்காரு?
10 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இல்லை, நீங்கள் எதுக்கு சொல்றீங்க?
அதான் அந்த மாதிரி சொல்லுங்க. தட்சிணாமூர்த்தி எங்கே இருக்குன்னு கேட்குறாங்கன்னா இங்கேருந்து உள்ள இருக்குங்க.
இல்லையா? இருக்கு, அதான் சொல்லுங்க.
எங்கே இருக்குன்னு கேட்குறாங்கன்னா இங்கேருந்து உள்ள இருக்கு.
சரி, யார்கிட்ட உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்லை, நடுவில் உள்ளதெல்லாம் பார்க்கறான்னு தெரியுமா?
ரைட் கார்னர் ஓகே, கரெக்டு தான். ரைட் கார்னர்
போன மாதம் காஞ்சிபுரத்துக்கு போய்
எந்த ரைட் கார்னர்? ஏதாவது ஒரு க்ளூ சொல்லுங்க. எல்லாமே ரைட் கார்னரில், எல்லா ரைட் கார்னர்லேயும் ஒரு ஒரு சாமி இருக்க தான் செய்கிறாங்க.
ஒரு 10-20 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டாங்க. ஆனால் அதே இது இங்கே கடையில் இதில் வாங்கணும்னா
கடலை மாலை போடணுமா சிஸ்டர்? போட்டுறேன் சிஸ்டர், கண்டிப்பாக. லைவ் முடிஞ்சக்கப்புறம் ஒரு கடலை மாலை செஞ்சு போட்டுடலாம் நம்ம.
நிறையா மசாலா கரைச்சி வச்சுருக்காங்க, களிமண் புள்ளி வச்சுருக்காங்க.
சிவன் பார்வதியா? சிவன் பார்வதி எங்கே இருக்காங்க? இங்கே தான் இருக்காங்க Sivan Parvathi. Okay, in separate table under the tree. Okay, இந்த இருக்காங்க தட்சிணாமூர்த்தி. Okay, Chetan vlogs. Okay, Chetan விளாக்ஸுக்கு ஒரு சிறப்பு பரிசு இருக்குது. நான் வந்து அது என்ன அப்படிங்கிறத 9th டே நவராத்திரி அன்னைக்கு 9வது நாள் அன்னைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இதுதான் தட்சிணாமூர்த்தி. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்தி வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை. அதனால் என்ன செய்கிறேன்னா, இந்த 9 நவதுர்க்கைகளுக்கு வந்து என்னென்னைக்கு எந்த ஸ்பெஷல் டேவோ அந்த நவதுர்க்கையை தூக்கி நான் இந்த இடத்துல உட்கார வைப்பேன். அந்த இடம் காலியாகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி உட்காருவார். ஸோ டெய்லி இந்த தட்சிணாமூர்த்தியோட பிளேஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு நாளுக்கான சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 செகண்ட். செல்வ செழிப்பை அருளும் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வழிபட மஞ்சள் கலந்த பச்சரிசியில் படிக்கட்டு கோலம் போட வேண்டும். நவராத்திரி 4ஆம் நாளன்று அன்னை பராசக்தி மகாலட்சுமியாக வழிபாடு செய்யப்படுகிறாள். மகாலட்சுமி தாமரை மலரில் வீற்றிருப்பவள், திருமாலின் சக்தியாக விளங்கக்கூடியவள், சகல விதமான நன்மைகளையும் அளிக்கக்கூடியவள் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வழிபட மஞ்சள் கலந்த பச்சரிசியில் படிக்கட்டு கோலம் போட வேண்டும். நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு 16 தீபங்கள் ஏற்ற வேண்டும். கதம்ப சாதம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். ஸோ அதனால் எனக்கு கதம்ப சாதம் தான் வச்சுருக்கேன். ஜாதி மல்லி பூக்கள் மற்றும் கதிர் பச்சை இலை கொண்டு பூஜிக்க வேண்டும். ஸோ துளசி இலை வாங்கி வச்சுருக்கேன். ஜாதி மல்லிப்பூ வந்து அம்மனுக்கு நம்ம பூ வைக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கனகதாரா சோஸ்திரம் சொல்லி நம்ம இன்னைக்கு பூஜை செய்யணும். ஸோ லைவ் முடிஞ்சக்கப்புறம் ஒரு பூஜை வந்து சொல்லிட வேண்டியதுதான் நம்ம.
மகாலட்சுமி ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் சூரியன். எனவே மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் சூரிய தோஷம் நிவர்த்தியாகும். பணம் பெருகும் வாய்ப்புகள் உண்டாகி செல்வ வளம் கூடும். நீண்ட நாள்களாய் இருக்கும் கடன் சுமைகள் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை அமையும். குடும்ப ஒற்றுமை, நல்ல எதிர்காலம், வாழ்வில் செழுமையும் ஆரோக்கியமும் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் பெருகி நன்மை உண்டாகும். ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமியை வேண்டிக்கிறப்ப நமக்கு இத்தனை பாக்கியங்களும் கிடைக்குமாங்க. மகாலய அமாவாசைக்கு பிறகு தொடங்கும் நவராத்திரி 9 நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. இந்த 9 நாட்களிலும் துர்க்கை அம்மனை 9 வடிவங்களாக பிரித்து வணங்குவர். அதேபோல் 9 நவராத்திரிக்கும் நெய்வேத்தியங்களும் பிரசாதங்களும் தெய்வங்களும் படைக்கப்படுகிறது. ஸோ இன்னைக்கான சிறப்பு வந்து பார்த்துட்டோம் நம்ம. ஸோ மகாலட்சுமியை எப்படி நம்ம வழிபடணும் அப்படிங்கிறத நான் வந்து அவங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் வேண்டிக்கோங்க. இல்லை உங்களோட கடன் சுமைகள் தீரணும் அப்படின்னாலும் இன்றைக்கி அம்மா கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய எல்லா குறைகளும் தீர்ந்துடும். சத்யபிரியா சிஸ்டர் கரெக்டாக. பட் சேட்டன் பிளாக்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து முதல்ல சொல்லிட்டாங்க, இன் ரைட் கார்னரில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சொன்னாங்க. ஸோ நீங்களும் உங்களையும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன் சிஸ்டர் கண்டிப்பாக. Maha Mahendran decoration super, thank you sister, thank you. கண்டிப்பாக may Mahalakshmi bless you all. Sindhu sister winner list வெயிட்டிங்கா? Okay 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 சரி. இன்னைக்கு வின்னரும் நம்ம லைவ்ல வந்திருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம நவராத்திரியோட 4வது நாள், 4வது வின்னர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஹையர் அப்படிங்கிறவங்க. எனக்கு அவங்க நேம் தெரியலைங்க. ஃப்ளை ஹையர் அப்படிங்கிற ஐடியில் தான் வருவாங்க அவங்க. இன்னைக்கு வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஹையர். சொல்லுங்க, இன்னைக்கு ஸ்டோரி சொல்லியாச்சா? ஃப்ளை ஹையர் நீங்கள் இப்போ தானே வர்றீங்க, உங்கள் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். Harini, okay, Harini sister, Harini sister தான் இன்னைக்கு வின்னர். ஃப்ளை ஹையருங்கிற ஐடியில் இருப்பீங்க. Congratulation sister. So இந்த நவராத்திரியோட 4வது வின்னர் வந்து ஃப்ளை ஹையர். நம்மளும் வாங்க ஹையாக பறக்கலாம் எல்லாரும்.
ஸோ இன்னைக்கு செம்ம செம்ம டைட்டுங்க எனக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப டைட்டாக தான் ஓடுது. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து எங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்காங்களா, ஸோ எல்லாரையும் கூட்டிகிட்டு அத்தை வீட்டுக்கு அப்படின்னு வந்திருக்காங்க பிள்ளைங்க. ஏமாற்றம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஜூலாம் போயிட்டு வந்தோம் நாங்கள். ஸோ அடுத்த அழகன் முருகன் சேனலில் நம்ம வண்டலூர் ஜூ தாங்க வரும். யாரெல்லாம் வண்டலூர் ஜூ பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நெக்ஸ்ட் வீக்கில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. ஓ சூப்பர் பியூட்டி வேர்ல்டு சிஸ்டர், நாங்களும் லைவ்ல வந்துட்டோம். வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் சாமி பார்த்துட்டிங்களா? சாமி தரிசனம் இன்னைக்கு நல்லபடியாக கிடைச்சதா? சேட்டன் விளாக்ஸ், ஆமாம் கண்டிப்பாக சேட்டன் விளாக்ஸ் நீங்கள் வின்னர் லிஸ்ட்டில் இருக்கீங்க. நான் வந்து 9th டே உங்களுக்கு வந்து 8 பேர் வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருக்கேன். 9, 10 வந்து ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணுறேன்னு இல்லை, அதில் ஒரு ஆள் தான் சேட்டன் விளாக்ஸ் அப்படிங்கிறவங்க. ஸோ இன்றைக்கி லைவுக்கு வந்தவங்கள தான் நான் செலக்ட் பண்ணுவேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நான் கேட்ட கேள்விக்கு கரெக்டாக நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. சிந்து சிஸ்டர், நான் உங்களையும் வந்து அவங்களும் சொல்லியிருந்தாங்க எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்து நீங்கள் விளாக் வர்றப்ப இன்னும் ஒரு ஒரு ஆளாக செலக்ட் பண்ணலாம் நம்ம கண்டிப்பாக. தட்சிணாமூர்த்தி இந்த right side placed first in the third row from below. அதை வந்து ஆல்ரெடி சிஸ்டர் அதெல்லாம் வந்து சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. Thank you sister, thank you, thank you everyone. சாமி நல்லா பார்த்துக்கோங்க, அலங்காரத்தை நல்லா வேண்டிக்கோங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டுக்கோங்க. லைவ் வந்ததுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. நாளைக்கு லைவ்ல நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக நாளைக்கு லைவ்ல இன்னும் பிரகாசமாக இன்னும் அடுத்த ஒரு ஸ்டோரியோட அடுத்த வின்னரோட நான் நாளைக்கு வர்றேங்க. இன்னைக்கு தான் டைம் கிடச்சது. Golu super. Thanks Fathima sister. Vaishu Stalin sister good night. Vaishu Stalin sister வந்து டெய்லி வர்றாங்க. தமிழ் ஸ்டோரி புக்கு நம்ம நாகராஜன் ப்ரோவும் daily chef Natarajan. Thanks for வாட்சிங். Thank you. Azhagan Murugan channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான நன்றி, வணக்கம்.